அனைவருக்கும் வணக்கம். சமூக வலைதளங்களான Facebook, Instagram, WhatsApp ஆகியவற்றின் மூலமாக முன்பின் தெரியாத நபர்களிடமிருந்து வரும் அழைப்புகளை தயவு செய்து ஏற்க வேண்டாம். திடீரென்று தங்களின் செல்போனுக்கு வீடியோ கால் செய்து ஆசைகளை தூண்டி பேசுவார்கள். அதன் பின்பு வீடியோ காலில் பேசியதை ரெக்கார்ட் செய்து பயம் காட்டுவார்கள். இந்த ஆபாசமான வீடியோ பதிவினை தங்களின் வலைதள நண்பர்களுக்கு அனுப்பாமல் இருக்க வேண்டுமென்றால், நான் கேட்கும் பணத்தை உடனடியாக எனக்கு அனுப்ப வேண்டும் என்று கூறி பயமுறுத்துவார்கள். நீங்கள் பணத்தை அனுப்பினாலும் கூட மேலும் மேலும் பணத்தை கேட்டு மிரட்டுவார்கள். மேலும் நீங்கள் இது போன்ற சைபர் குற்றத்தில் சிக்கிக்கொண்டால் உடனடியாக சைபர் கிரைம் வெப்சைட்டான www.cybercrime.gov.in என்ற வலைதளத்தை அணுகுங்கள். மேலும் பணத்தை இழந்துவிட்டால் உடனடியாக சைபர் கிரைம் டோல் ஃப்ரீ எண்ணான 1930ஐ தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பொது நலன் கருதி வெளியிடுவோர் செங்கல்பட்டு சைபர் கிரைம் காவல் நிலையம். நன்றி.